வணக்கம் சொந்தங்களே. ஆடி ஒன்றுனாலே எங்கள் கிராமத்து பக்கத்தில் தேங்காய் சுடுறது பழக்கங்க. அதனால நாங்கள் வந்து ஆடி 1 அன்னைக்கு வெளியில் கோயிலுக்கு போயிட்டோம். அதனால நாங்கள் தேங்காய் சுட முடியல. இன்னைக்கு பசங்க எல்லாம் லீவு, வீட்டில் இருக்காங்க. அதனால நாங்களும் இன்னைக்கு தேங்காய் சுட போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ இது போல் இளநியாவும் இருக்காது, இது நெத்து தேங்காய் இல்லாத பதமான இந்த தேங்காவை நம்ம உரிச்சு இப்போ வேக வைக்க போகிறோம். எப்படின்னு தேங்காய் சுடுறது பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த தேங்காயை உரிச்சுக்குவோம். இப்போ நம்ம தேங்காய் எல்லாம் உரிச்சாச்சுங்க. இதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்து இதை எப்படி நம்ம வேக வச்சுக்கணும்னு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ இதில் இருக்க அந்த நாரெல்லாம் நம்ம பறிச்சு விட்டுடலாங்க. இது மாதிரி பிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அவல் போடும்போது அந்த அவலில் கொட்டாமல் இருக்கும். அதுக்காக இது போல் எல்லாத்தையும் நம்ம பிச்சு விட்டுடலாம் கீழே. இப்போ இதை நம்ம எப்படி இதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க, நம்ம தேங்காய்க்கு பாசிப்பருப்பு சேர்த்து தாங்க நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம தேங்காய்க்காக பாருங்க வறுக்கணும் எள்ளு. இப்போ நம்ம லேசாக இதை வறுத்தோம்னா வாசனையாக இருக்கும். அதுக்காக இந்த எள்ளையும் வறுத்துக்கோங்க வாங்க. இப்போ தேங்காய்க்காக நம்ம அவுள் எடுத்து வச்சிருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வறுத்தது இவ்வளோ நல்லா கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இதையும் சேர்த்துக்கலாம். வறுத்த எள்ளுங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்காக போடுறதுன்னா வாசனையா இருக்கும், தேங்காய் சாப்பிடவே நல்லா இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறது. இப்போ நம்ம இனிப்புக்காக வெல்லமும் சேர்த்துக்கலாம், இதையும் சேர்த்துப்போம் வாங்க. தூளா இது போல நசுக்கி எடுத்துக்கோங்க நல்லா. நம்ம இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அப்பதான் நம்ம தேங்காய்க்குள்ள போடும்போது எல்லாம் கலந்து நல்லா நமக்கு வெந்திருக்கும், சாப்பிடவும் நல்லா இனிப்பா நல்லா இருக்கும். இப்போ வாங்க நம்ம தேங்காய்க்குள்ள இதை எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காயில ஓட்டை போட்டுக்கணுங்க. இதுல இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து விட்டாதான் நம்ம அவுள் சேர்க்க முடியும். இப்ப பாருங்க, நாங்க ஓட்டை போட்டோம். இதுல இருக்க தண்ணியெல்லாம் நம்ம இதுல மாத்திக்கணும். இதுல இப்ப கொஞ்சம் தண்ணியோட நான் எடுத்திருக்கேங்க. இதுக்குள்ள நம்ம அவுள் சேர்க்கணும் வாங்க. இப்ப நம்ம தேங்காய்க்கு பாருங்க ஓட்டை எப்படி போட்டிருக்கோன்னு. இதுக்குள்ள நம்ம கலந்து வச்ச அவுள் எல்லாம் சேர்த்துக்கலாம் வாங்க. எப்படி போடுறதுன்னு பார்ப்போம்.
நம்ம பாருங்க, எல்லா தேங்காய்க்கும் அவல் நிரப்பிட்டோம். இதுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுறலாங்க. நம்ம இப்போ இதுக்கு குச்சி நம்ம நறுக்கணும். வாங்க அதையும் போய் நறுக்கிட்டு வரலாம். எப்போதும் அழிஞ்சு குச்சி இருந்தா செய்யலாங்க. இப்போ அழிஞ்சு குச்சி இல்லாததுனால நாங்க வாதநார குச்சி தாங்க வெட்டியிருக்கோம். இந்த குச்சியை வந்து நம்ம இப்போ அந்த தேங்காய்க்கு தகுந்த அளவுக்கு செதுக்கிக்கலாங்க. வாங்க இப்போ நம்ம செதுக்கிக்குவோம். இப்போ நம்ம தேங்காய்க்காக குச்சி செதுக்கிட்டு வந்துட்டோங்க. வாங்க இதை இப்போ தேங்காய்க்கு சொருகி விடலாம். வாங்க இப்போ தேங்காய்க்குள்ள குச்சி சொருகிடுவோம். இப்போ நம்ம தேங்காய்க்கு குச்சி சொருகியாச்சு. இதுக்கு மேல மஞ்சத்தூள் தடவிடலாம். வாங்க இப்போ நம்ம தேங்காய்க்கு எல்லாமே மஞ்சள் தடவியாச்சு. இப்போ வாங்க தேங்காய் சுட போவோம். பாருங்க, தேங்காய் எல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இது நல்லா தேங்காய் வெந்துருச்சு. பாருங்களேன், எல்லாமே நல்லா வெடிச்சிருக்கு பாருங்க. தேங்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். வாங்க பாருங்க, நம்ம வேக வச்ச தேங்காய் நல்லா வெந்திருக்கு. இதுக்குள்ள நம்ம சேர்த்து அவல் வெல்லம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இதை வாங்க இப்போ அரிஞ்சு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். வாங்களேன். பாப்பா இப்போ சாப்பிட போறாங்க. சாப்பிட்டு எப்படி இருப்பாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இதே போல நீங்களும் உங்க வீட்லயும் தேங்காய் சுட்டு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க, ரொம்பவுமே நல்லதுங்க இது உடம்புக்கு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.